بسم الله الرحمن الرحيم. عن ابن عباس رضي الله تعالى عنهما قال: نظر رسول الله صلى الله عليه وسلم إلى الكعبة فقال: لا إله إلا الله، ما أطيبك وأطيب ريحك وأعظم حرمتك، والمؤمن أعظم حرمة منك، إن الله تعالى جعلك حراما وحرم من المؤمنين ماله ودمه وعرضه، أو كما قال عليه الصلاة والسلام والتسليم. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இது. சஹாபி சொல்றாங்க, நவர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலல் காபா, காபாங்கிற அந்த பள்ளிவாசலை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருக்கா இப்படி சொன்னாங்க. பெரும்பகுதி நபி அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ரொம்ப அழகானது, ரொம்ப உயர்வானது, ரொம்ப மதிப்பு மிக்கதாக இருந்தால் அதனோடு பேசக்கூடிய பழக்கம் நபியிடத்துல உண்டு. காபாவோடும் அப்படி பேசினதாக இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய இந்த தகவல் நமக்கு சொல்லப்படுகிறது. அப்படி காபாவோடு பேசும் பொழுது பகால நபி சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேற எந்த இலாகும் கிடையாது, எந்த கடவுளும் இல்லை, அல்லாஹுவை தவிர வேற எந்த கடவுளும் இல்லை. மா அத்தியபக்கி, அந்த காபாவை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீ எத்தனை பரிசுத்தமானவர். அதே மாதிரி வஅஅலம ஹுர்மதகி, உன்னுடைய கண்ணியம் தான் எவ்வளவு உயர்வானது அப்படின்னு அந்த காபாவை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு அடுத்து சொல்லுவாங்க, வல் முஃமினு அஅஸமு ஹுர்மத்தன், அதாவது காபத்துல எவ்வளவு கண்ணியமானது, எவ்வளவு மதிப்பு மிக்கது, எவ்வளவு உயர்வானது அப்படிங்கிறது ஒவ்வொரு விஷயத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. இப்ப நாம நின்று தொழுகிறோமே, இது மேற்கு பார்க்க நின்று தொழுகிறது அல்ல, அசல்ல மேற்கு திசையை நோக்கி தொழுகிறது அப்படிங்கிறது கிடையாது. நம்ம மார்க்கத்துல நம்ம என்ன திசையை முன்னோக்கியா தொழுகிறோம்? திசை அல்ல நம்மளுடைய நோக்கம். நம்மளுடைய நோக்கம் காபாவை நோக்கி தொழுவது என்பதுதான். காபாங்கிற பள்ளிவாசல் அது எந்த இடத்துல இருக்குதோ அதை நோக்கி தொழுகிறோம் அப்படிங்கிறதா நமக்கு நோக்கம். நம்ம நாட்டுடையவர்கள் எல்லோருக்கும் மேற்கு திசையில காபா இருக்கிறதுனால மக்கள் வந்து பழக்கத்துல மேற்கு திசை மேற்கு திசைன்னு சொல்லி அது மேற்கு திசையாக இருக்கிறது, அவ்வளவுதான். அசல்ல காபாவைத்தான் நாம் என்ன செய்யறோம், முன்னோக்கி தொழுகிறோம் அப்படிங்கிறத நம்ம மைண்ட்ல வச்சிருக்கணும். காபா அவ்வளவு உயர்வானது, எல்லோரும் சேர்ந்து நின்று முன்னோக்கி தொழுகும் இடமாக ஒரு பள்ளிவாசல் இருக்குன்னா அது எவ்வளவு உயர்வான பள்ளிவாசலாக இருக்கணும் அப்படிங்கிறத நாம கவனத்துல எடுத்துக்கிறோம். ஆனால் அவ்வளவு உயர்வான பள்ளிவாசல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வல் முஃமினு அஅஸமு ஹுர்மத்தம் மின்கி, உன்னை விட உரிமையில் ஒரு முஃமினுடைய உரிமை இருக்கிறது, அது ரொம்ப சிறந்தது அப்படிங்கறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காபாட்ட பேசுற மாதிரி உண்டான அந்த உரையாடலை நமக்கு இந்த சஹாபியர்கள் வெளியே சொல்றாங்க அப்படின்னா, அப்போ ஒரு முஃமினுடைய கண்ணியம் எவ்வளவு உயர்வானதாக இருக்கணும், நாம எவ்வளவு மதிக்கணும் அப்படிங்கிறத நமக்கு இந்த ஹதீஸ் சொல்லி தருது. அதுதான் இதனுடைய நோக்கம். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி உயர்வானது தெரியுமா, ஒரு முஃமினுடைய கண்ணியம்ங்கிறது எவ்வளவு உயர்வானது தெரியுமா அப்படிங்கறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வஹர்ரம மினல் முஃமினி மாலஹு, ஒரு முஃமினுடைய பொருட்களை பொருள் செல்வங்களை அபகரிப்பதை அல்லாஹ் தஆலா ஹராமாக ஆக்கி இருக்கிறான். ஒரு அடுத்த முஃமினுடைய ஒரு பொருளை எடுத்து நாம என்ன செஞ்சிட முடியாது, நம்ம இஷ்டத்துக்கு பயன்படுத்திட முடியாது. நபியர்கள் இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க, ஒரு பல்லு குத்துற அளவுக்கு உண்டான ஒரு சிறு குச்சியாக இருந்தாலும் கூட அடுத்த முஃமினுடைய சொந்தமான பொருளாக இருந்தால் அதை நாம் அவருடைய அனுமதி இல்லாம எடுக்க முடியாதுங்கிறத நமக்கு ஹதீஸ்கள் சொல்லித்தரும். அப்படிங்கும்போது அவருடைய மற்ற பொருட்கள் அல்லது ஒரு ஆளு மூத்தா போயிட்டாரு, ஒரு முஃமின் மூத்தா போயிட்டாருன்னா அவருடைய சொத்தை எப்படி ஆட்டையை போடுறது, அது மாதிரி உண்டான சூழல்கள்லாம் இன்னைக்கு கூட பிறந்தவன் எப்ப சாகுவான், அவனுடைய சொத்தை எப்படி ஆட்டையை போடலாம் அமுக்கலாம் அப்படிங்கிற உண்டான விஷயங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறது இந்த துனியால. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப தெளிவா சொல்றாங்க, பல்லு குத்துற குச்சியாக இருந்தா கூட அவருடைய அனுமதி இல்லாம எடுக்கக்கூடாது. சரி, அப்ப அப்படிப்பட்ட பொருட்களாக இருந்தாலோ அல்லது தமஹோ ஒரு முஃமினுடைய உயிர் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலோ அல்லது வஇர்தஹு அவருடைய மானம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலோ, இது எல்லாத்துலயுமே உனக்கு என்ன மரியாதை இருக்கோ காபாவே அதே போன்றது ஒரு மரியாதை இது ஒவ்வொரு விஷயத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஃமினுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அது முஃமினுடைய பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது முஃமினுடைய உயிராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு முஃமினுடைய மானமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு உயர்வான விஷயம் அப்படிங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவுக்கு ஈக்குவலா ஒரு முஃமினை நாம மதிக்கணும் அப்படிங்கிறத மரியாதையை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்து தர்றாங்க. இன்ஷா அல்லாஹ் அது மாதிரி சக முஃமின்கள் முஸ்லிம்களை மதிக்கக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.